என்ன இப்படி இருக்கணுங்க, ரியலாக யதார்த்தமாக இருக்குது, நல்லா நடிச்சிருக்கிறார் விஜய் சேதுபதி. ரொம்ப டாப். ஒரு பெண்ணோட தகப்பனா நான் சொல்கிறேன், நல்லா இருக்குது. அவருடைய உணர்ச்சி பூர்வமாக இருக்குது, இயற்கையாக இருக்குது, நேச்சுரலாக இருக்குது. I like it Vijay Sethupathi.
நிஜமாக சூப்பர் ப்ரோ. விஜய் சேதுபதி ஆக்டிங் வேற லெவல். அதாவது என்ன சொல்கிறேன்னா, விமன் வந்து என்ன கஷ்டப்படுறாங்க, என்ன பண்ணாலும் எங்கள் அப்பா எங்கள் அப்பா தான், என் அண்ணன் என் அண்ணன் தான், என் சித்தப்பா என் சித்தப்பா தான். வெளியே இருக்கவங்க வந்து எங்களை தப்பாக தான் பார்க்குறாங்க. இதுதான் கடைசியில் நாங்கள் தான் அஃபெக்ட் ஆகுறோம். இல்லை, இதுக்கு மேலே எதுவும் சொல்லலை.
ஏய், எல்லாம் கூட சேர்ந்து இல்லைங்கடா.
பார்த்தோண்ணா, படம் ரொம்ப நல்லா இருந்துச்சுண்ணா. விஜய் என்னண்ணா மேக்கிங் ஸ்க்ரீன் ப்ளே எல்லாமே நல்லா இருந்துச்சு.
மேக்கிங்
ஆமாம், ஸ்க்ரீன் ப்ளே அது வந்து அந்த ஃப்ளாஷ்பேக் அந்த கதை அதெல்லாம் நல்லா இருந்துச்சு. ட்விஸ்ட்லாம் நல்லா இருந்துச்சுண்ணா. விஜய் சேதுபதி கம்பேக் மாதிரியான இருந்துச்சு. ஆமாம், ஆனால் எமோஷ்னல்லாம் நல்லா ட்ரை பண்ணியிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. சூப்பர் பிளாக் பஸ்டர் தான். ஆ ஒர்த்துண்ணா, ஒர்த்து ஒர்த்து வருமா, ஒர்த்து வருமா, ஒர்த்து. ஆ நல்லா நடிச்சிருந்தாரு. என் தலைவன் தானா, அந்த ஒரு படம் தான் நான் ஆனால் பார்த்துருக்கேன், இமைக்கா நொடிகள். அதுக்கப்புறம் இப்போ தான் பார்த்தேன். உண்மையாக நல்லா இருந்துச்சு. அவர் சட்டை பண்ண கடுப்பாயிட்டான். அப்புறம் ஐயோ என்னமோ சொல்ல வந்தேன்னா, ஒரு நிமிஷம்ண்ணா, என்னமோ சொல்ல வந்தேன்.
லட்சுமின்னு ஒரு கேரக்டர் சொல்லி பேசுறாங்க.
ஆ அது வந்து லக்ஷ்மிண்ணா, லக்ஷ்மி லக்ஷ்மி சார்ண்ணா, அது சி லக்ஷ்மி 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 அது குப்பை தொட்டி தான். அதாச்சா குப்பை தொட்டி மாதிரி அந்த நல்லா இருந்துச்சுண்ணா. குப்பை தொட்டி தான் சொன்னேன்.
ட்விஸ்ட் சொல்லாதடா.
சொல்லல, நான் என்னமோ சொல்ல வந்தேன்.
சொல்லு சொல்லு. சொல்றா.
ஆ கிளைமேக்ஸ் கிளைமேக்ஸ் ஆனாண்ணா அது நல்லா இருந்துச்சு. ஆனால் ட்விஸ்ட் தான் நல்லா இருந்துச்சு. அந்த பாய்ஸ் படத்தில் ஒருத்தர் நடிச்சிருப்பாருண்ணா, அவருக்கு வந்து அவர் வந்து சூப்பராக ஆக்ட் பண்ணியிருந்தாரு. நல்ல ரோலு நல்லாவே இருந்துச்சு உண்மையாக. அவர் நல்லா ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாரு. அவர் சிங்கம் புலி வந்து அப்படி யாருன்னா யாருண்ணா அது ஹீரோயினா? இல்லை இல்லை, அவங்க எதுக்கு இல்லை, அவங்க வந்து வந்திருந்தாங்க, அவ்வளோதான். அப்படிதான் இருந்துச்சு. சிங்கம்புலி வந்து காமெடின்னு எதிர்பார்த்து அது அன்எக்ஸ்பெக்டட் சரியான இதாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சுண்ணா.
எல்லாருமே சூப்பரா பண்ணாங்க. அவங்க யாரு?
அபிராமி வந்தாங்களா? வந்தாங்க. ஆனால் வந்து ஆனால் அவ்வளோவாலாம் ஒன்றும் இல்லைண்ணா. மியூசிக் பிஜிஎம் செம்மையாக இருந்துச்சுண்ணா. பேக்ரவுண்ட் மியூசிக் சூப்பராக இருந்துச்சு. ஆ நல்லா இருந்துச்சு. அவ்வளோலாம் விஸ்வாசம் அந்த லெவலுக்குலாம் இல்லை, ஆனால் நல்லா இருந்துச்சு உண்மையான எமோஷனாக நல்லா இருந்துச்சு. ஆமாம், அப்பா பொண்ணுன்னா விஸ்வாசம் தான். தலடா.
சரி சரி சரி.
வைலன்ஸ் இல்லை, நல்லா இருந்துச்சு உண்மையாக படம்.
இல்லை ப்ரோ,
இது வந்து இப்போ கருடன் முன்னாடி நல்லா இருந்துச்சு, அதுக்கப்புறம் இது உண்மையாக நல்லா இருக்குது. அதுக்கு முன்னாடி ஸ்டார் நல்லா இருந்துச்சு. இந்த பேக் டு பேக் 3 படம் நல்லா இருக்குண்ணா.
தமிழ் சினிமா,
தமிழ் சினிமா கோலிவுட் வந்து பார்க்கலாம்ண்ணா. அதெல்லாம் தாராளமாக பார்க்கலாம்ண்ணா.
இளைஞர் மத்தியில் படம் எந்த அளவுக்கு வரவேற்பு?
இனிமே திருந்திருப்பேன் சொல்லு.
என்னது இல்லை, உண்மையாக நல்லா இருந்துச்சுடா. உண்மையாக வந்து பிளாக் பஸ்டர்ண்ணா. விஜய் சேதுபதி தலைக்கு வந்து ஒரு மங்காத்தானா, இவருக்கு வந்து ஒரு மகாராஜா.
கரெக்டாக இருந்துச்சு. இனிமே எதுவும் பண்ண மாட்டேன்.
Thanks.
அபிராமி மேடம்,
எனக்கு நத்திங், ஒன்லி விஜய் சேதுபதி அவருடைய ஆக்டிங். அவர் அஸ் எ ஃபாதராக நான் சொல்கிறேன், ரியலாக இருக்குது. அவருடைய நடிப்பு நல்லா இருக்குது.
மகாராஜா படம் எப்படிமா இருக்கு?
சூப்பராக இருக்கு, எங்களுக்கு பிடிச்சிருக்கு. கதை நல்லா இருக்கு.
நடிப்பு எப்படி இருக்கு?
அவருடைய நடிப்பு தான் டாப்பு, ரொம்ப நல்லா இருக்கு.
செகண்ட் ஹாஃப் ரொம்ப நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும்.
விஜய் சேதுபதி சாரோட நடிப்பு எப்படின்னா இருக்கு?
இப்போ ஒரு நல்ல கம்பேக்காக இருக்குது அவருக்கு. ரீசன்ட் மூவிஸ் நல்லா இல்லை, இப்போ ஓகே, நல்ல கம்பேக் இருக்கு.
நட்டி நடராஜ், அனுராக் காஷ்யப் நடிச்சிருக்காங்க.
ஓகே, எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க.
நல்லா ட்விஸ்ட் தான்.
ஆ.
ட்விஸ்ட் நல்லா இருந்துச்சு.
ட்விஸ்ட் இருந்துச்சு நல்லா ஃபைனலாக. ம்.
படத்துல வந்து கிளைமேக்ஸ் தான் வந்து
கிளைமேக்ஸ் நல்லா இருந்துச்சு. ஆமாம். ம், ஓகே.
நல்லா கிளாப்ஸ்.
படம் செம ப்ரோ. ஃபஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோவாக தான் போச்சு. செகண்ட் ஹாஃப் வேறு லெவலு. அவர் விஜய் சேதுபதி செம்ம ஆக்ட் பண்ணியிருக்காரு. சான்ஸ் இல்லை ப்ரோ.
படத்தோட மேக்கிங்லாம் எப்படி இருக்கு?
படம் வந்து அந்த வில்லன் நடிச்சிருக்காரு, இமைக்கா நொடிகள் அவராக வில்லன் நடிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். இந்த படத்துலையும் பயங்கரமாக நடிச்சிருக்காரு வில்லனா. ஆனால் சிங்கம்புலி கேரக்டர் வந்து செம்ம ட்விஸ்ட்டு. எல்லாருமே காமெடியாக தான் பார்த்துருப்போம். இப்போ வந்து செம்ம வில்லனாக நடிச்சிருக்காரு இந்த படத்தில்.
படத்தோட கிளைமேக்ஸ் எல்லாம் வேற லெவல்னு சொல்றாங்க.
ஆமாம், கிளைமேக்ஸ் வந்து ஆமாம், கிளைமேக்ஸ் வந்து நல்ல கிளைமேக்ஸ் தான். ஆனால் அந்த என்னன்னா அந்த பொண்ணு வந்து செம்ம ட்விஸ்ட்டு. யார் இவங்க பையனா அவங்க பொண்ணான்னு யோசிச்சுட்டு இருந்தோம்ல.
படத்துல லட்சுமின்னு ஒன்று சொல்றாங்களே, அது என்ன படத்துல?
லட்சுமி அந்த சப்போஸ் பொண்ணுன்னா அந்த கொஞ்சம் லிபரலாக விட்டுருப்பாங்க கேஸுன்றதுனால அவர் காசு கொடுக்குற 4 லட்சம் 5 லட்சம் 6 லட்சம் 7 லட்சம் கொடுக்குறேன் காசு கொடுக்குறேன்னு சொன்னதுனால தான் எக்ஸ்ட்ரா எஃபோர்ட் போட்டு காசுக்காக தேட ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் சீரியஸாக ஆரம்பித்து யார் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சதுனால கொஞ்சம் பயங்கரமாக த்ரில்லராக இருந்துச்சு. செமையாக இருந்தது படம். கண்டிப்பாக எல்லா பொண்ணுங்க பசங்க எல்லாருமே, பசங்க முக்கியமாக பசங்க எல்லாம் பார்க்க வேண்டிய படம். ஏன்னா பார்த்தா வச்சு கொஞ்சமாச்சும் இப்போ சில நிறைய தப்பு நடக்குதுல்ல, அதெல்லாம் குறையறதுக்கு சான்ஸ் இருக்குது. செம படம் ப்ரோ, ஒர்த்து, செம ஒர்த்து ப்ரோ.
எல்லா வயதினரும் பார்க்கலாமா படத்தை?
கண்டிப்பாக பார்க்கலாம் ப்ரோ. ஃபேமிலி எல்லாமே பார்க்கலாம். ஏன்னா மோஸ்ட்லி பசங்க எல்லாமே பார்க்கணும், கண்டிப்பாக பார்க்கணும். அப்போ தான் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
Thank you, thank you. இருக்கு.
படம் எப்படி இருந்தது?
சூப்பராக இருக்குது பிரதர், நல்லா பார்க்கலாம்.
சாரோட நடிப்பு எப்படி இருக்கு?
யா, விஜய் சேதுபதி ஆக்டிங் சூப்பராக இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு, பார்க்கலாம்.
மோகன்தாஸோட நடிப்பு?
நல்லா தான் ப்ரோ, எல்லாரோட ஆக்டிங் நல்லா இருந்துச்சு. ஸ்டோரியே ஓகே தான் ப்ரோ. ஃபஸ்ட் ஹாஃப் தான் கொஞ்சம் ஸ்லோவாக போச்சு. சூப்பராக இருக்குது ப்ரோ. மேக்கிங் நல்லா இருக்குது, அதில் உள்ள சென்டிமெண்ட் எல்லாமே சூப்பராக இருக்குது. நிறைய பேர் பார்க்க வேண்டிய படம் தான் அது.
நாளைக்கு அப்புறம் நித்திலனோட டைரக்ஷன்ல ஒரு படம் வந்து
நல்லா இருக்கு, நல்லா பண்ணியிருக்காரு. இது ரொம்ப பெஸ்ட்டாகவே இருக்குது, நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்குது. அந்த குரங்கு பொம்மையை விட டபுள் மடங்காக இருக்குது. விஜய் சேதுபதி ஆச்சு ஆக்டர் நல்லா இருக்காரு. மியூசிக்கு டிஓபி சூப்பர் படத்துக்கு ரொம்ப ப்ளஸ். பிலிமின் ராஜ் எடிட்டிங்கும் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது.
ஃபேமிலி சின்ன பசங்களாம் பார்க்கலாமா?
குழந்தைங்களோட மெயினாக குழந்தைங்களோட பார்க்கலாம். சின்ன பசங்க, பொம்பளை பசங்க எல்லாருமே பார்க்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கு படம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு படம்.
மகாராஜா படம் எப்படி?
சூப்பராக இருந்தது.
படத்தோட மேக்கிங் எல்லாம் எந்த அளவுக்கு?
ஸ்க்ரீன் ப்ளேவும் நல்லா இருந்துச்சு. ஃபஸ்ட் ஹாஃபில் வந்து எதுக்கு இந்த சீன்லான்னு யோசிக்க தோணும். ஆனால் செகண்ட் ஹாஃப் எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷன் மாதிரி இருந்தது.
படத்துல வந்து வில்லனா அனுராக் காஷ்யப் நடிப்பு எப்படி இருக்கு?
நல்லா நடிச்சிருக்கு. சூப்பராக இருந்தது. டப்பிங் வேறு யாரோ பேசியிருக்காங்க போல், அந்த மிஸ் மேட்ச் அங்கங்கே, பட் நல்லா இருந்துச்சு, செம்மையாக இருந்தது.
அபிராமி மேடம் வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் நடிச்சிருக்காங்க. மம்தா நடிச்சிருக்காங்க, அவங்களோட நடிப்பு
எல்லாருமே சூப்பராக நடிச்சிருக்காங்க.
வெற்றி நடராஜோட ஆக்டிங்
சூப்பராக இருந்தது. ஆக்சுவலாக இது மலையாளத்தில் இரட்டான்னு ஒரு படம் வந்திருக்கும். ஸோ அதோட லைட்டாக கிளைமேக்ஸ் அந்த கான்செப்டாக இருக்கும். ஆனால் நல்லா இருந்தது, எல்லாமே நல்லா இருந்தது. நீ பேசியா?
ஸ்டோரி மேக்கிங்லாம் ஓகே தான் ஜி. ஸ்டோரி மேக்கிங் எல்லாம் நல்லா இருக்கு, கான்செப்ட் வைஸ் நல்லா இருக்கு. பட் ட்விஸ்டடாக கொஞ்சம் கொஞ்சம் கொண்டு போகிறாங்க. ஒரு சில இடத்துல நம்ம யோசிக்க முடியாததெல்லாம் கொஞ்சம் ஒரு சில இடத்துல இருக்குது. பட் ஆக்டிங்ஸ் எல்லாம் ஓகே தான். அனுராக் கேஸ் மட்டும் டப்பிங் வேற ஆள் கொடுத்துருக்கலாம். அவனோட லவ் சீன்ஸ் எல்லாம் அவன் ஃபேமிலியோட இருக்கிறது, மற்றது எல்லாமே ஓகே தான், நல்லா தான் இருக்குது. ஓகே, படம் எல்லாம் ஓகே, பார்க்கலாம். பிஜிஎம் எல்லாம் நல்லா தான் இருக்குது. ஓகே.
50th film bro, செமையாக இருந்தது. ஆனால் லைக் 100 crores வந்துரும்னு நினைக்கிறேன் கண்டிப்பாக. ஆல் the best அவருக்கு.
இது வந்து தேர்ட் டைம் பார்க்குறேன் சார்.
தேர்ட் டைம் பார்க்குறேன்.
மூணாவது டைம் பார்க்குறேன் சார். நான் வந்து ஆல்ரெடி டைரக்ஷன் டீம் தான்.
ஓகே.
டைரக்ஷன் டீம்னு சொல்லப்போனால் நான் எங்கள் படம் ஆல்ரெடி போன ஜூலை 7 ரிலீஸ் ஆச்சு.
ம்.
இன்ஃபினிட்டி இதே நட்டி சார் தான் ஹீரோ பண்ணியிருந்தார்.
சரிங்க.
எங்கள் டீம் தான்.
ம். ம்.
நான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு நல்ல ஒரு தமிழ் ஃபிலிம் கருடன், அதுக்கப்புறம் ஒரு நல்ல ஒரு தமிழ் ஃபிலிம் வந்து நான் வந்து மகாராஜாவை நினைக்கிறேன். ஏன்னா இடையிலலாம் நிறைய படங்கள் வந்து நிறைய படங்கள் பார்க்க முடியாத அளவுக்கு தமிழ் மூவிஸ்லாம் நிறைய வந்திருக்கு.
ம். ம். ம்.
நான் அதெல்லாம் படங்கள் பேர் சொல்ல விரும்பலை.
ஆ சரி.
இருந்தாலும் என்னடா தமிழ் சினிமா இவ்வளோ வந்து ஆரோக்கியமாக இல்லாமல் போயிட்டுருக்கேன்னு நினச்சிட்டு இருக்கும்போது கருடன் வந்து நல்ல ஒரு படமாக இருந்தது.
ம். ஆ. ஆ.
ஆனால் அதையும் தாண்டி ஒரு 100% மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு என்டர்டைம், ஆனால் இப்படி தான் படம்னா இப்படி தான் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இதுவில் வந்து டேரக்டர் சார் வந்து பண்ணிடுறாரு.
ம். ம்.
ஃபஸ்ட்டு இந்த படத்தை வந்து மக்களுக்கு கொடுத்ததுக்கே அவருக்கு ஒரு பெரிய ஒரு நன்றி சொல்லிக்கிறேன்.
ஆமா. ரொம்ப வருஷம் கழிச்சு பண்ணியிருக்காரு.
ரொம்ப வருஷம் கழிச்சு பண்ணியிருக்காருன்னா ரொம்ப மெனக்கெட்டிருக்காரு.
குரங்கு பொம்மைக்கு அப்புறம் ரொம்ப வருஷம் கேப் ஆயிட்டு ம்.
நான் இப்போ கூட சாரை பார்த்து பேசியிருந்தேன்.
ஆ.
சூப்பர். இவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட் வச்சு எல்லாருமே இதில் வந்து எல்லாருமே சிறப்பாக பண்ணியிருக்காங்க.
ம்.
யாருக்குமே குறைவான ரோலே கிடையாது.
ம்.
எல்லாருமே தரமான ரோல் கொடுத்துருக்காங்க.
ஓகே.
அந்த ஒரு இது கொடுத்ததுக்காகவே டைரக்ஷன் டீமுக்கு வந்து நான் ஒரு பெரிய ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன்.
ஓகே. Thank you.
இன்னும் மென்மேலும் அவர் நல்ல படங்கள் பண்ணணும்.
ம்.
விஜய் சேதுபதி சாரோட நான் பெரிய ஃபேன்.
ம்.
ஏன்னா அவரோட 50வது படம் வந்து இது 50வது படம் மாதிரி இல்லை. இது வந்து கண்டிப்பாக ஒரு 100 டேஸ் மக்கள் மனசில் எல்லாரும், முக்கியமாக பொம்பளை பிள்ளைங்க எல்லாருமே பார்க்க வேண்டிய படம்.
ம். ஓகே.
லேடிஸ் மெதுவாக அதாவது தப்பு பண்ணுறவனுக்கு வந்து இந்த கால, அதாவது ஒரு சொல்லுவாங்கள்ல, நம்ம வந்து தப்பு பண்ணால் நமக்கு குழந்தைகள் தான் பாதிக்கப்படும், நம்ம ஃபேமிலி பாதிக்கப்படும்.
ம். ம்.
இல்லை, இப்போ இதெல்லாம் அப்படி கிடையாது. இப்போ யார் தப்பு பண்ணாலும் சரி, பனிஷ்மெண்ட் கடவுள் வந்து கரெக்டாக கொடுக்குறாரு. அது கரெக்டாக வந்து மக்களுக்கு வந்து எடுத்து சொல்லியிருக்காரு டேரக்டர் சார். அவருக்கு ஒரு பெரிய ஒரு thanks சொல்லிக்கிறேன். மேலும் இந்த படம் வந்து சில்வர் ஜூபிலி ஆவதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். எங்கள் டீம் சார்பாக வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you.